ஆம்னி பஸ்ஸை பற்றி கவர்மெண்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு அவங்க கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணி காண்டாகி என்னைய மாதிரியே ஏமாந்தது எத்தனை பேர்?
கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் நம்ம பேசுறதை கேட்க மாட்டாங்கன்னா, கவர்மெண்ட் கஸ்டமர் கேர் நம்பரும் நம்ம பேசுறதை கேட்க மாட்டேங்க சார். ஏதாச்சும் எடுப்பாங்க, பேசுவாங்க, நம்ம குறைய கொட்டலாம் அப்படின்னு நினச்சா, எடுத்தா தானடா நீ எங்களை குறை சொல்லுவ. எடுக்காமலே விட்டு ஒரு பேருக்கு முன்ன இந்த பேங்க் ஆஃப் புருடாம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 3 நம்பர் எங்கேருந்து இந்த நம்பரை தேடி பிடிச்சி வாங்கினாங்க தெரியல சார். ஒரு நம்பர் பச்சையாக சொல்லுது, இந்த நம்பரில் இப்போதைக்கு காலை எடுக்க மாட்டாங்க. எப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்? பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுவோமா? 2026 பொங்கலுக்கான கஸ்டமர் கேர் நம்பர் தான் இதா? இல்லை சார், அதை தெளிவாக சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் சுதாரிச்சுக்குவோம்ல. உனக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட கடுப்பில் தான் ஃபோன் பண்ணுறோம். இதில் என்னென்னா நம்மளை இந்த பக்கம் கடுப்பேற்றி ஃபோனை எடுத்தால் தானே, அதுக்கப்புறம் நம்ம மைண்ட் செட் என்ன வந்துடும், இவங்கள்ட்ட ஃபோன் போட்டு போகிறதுக்கு அவன்கிட்ட நம்ம 5000 ரூபா கொடுத்து அழுதுகிட்டே ஊருக்கு போகலாம் அப்படி தானே சார் தோணும். ஆம்னி பஸ்ஸில் ஏதாச்சும் உங்களுக்கு அநியாயமாக விலை போட்டு 1க்கு 2 காசை வாங்கினாங்கன்னா நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 3 நம்பர் கொடுத்தாங்க சார். எந்த நேரமும் இந்த நம்பர் உங்களுக்காக ஓப்பன்லேயே இருக்கும். பக்கத்துலேயே ஃபோனை சுற்றி 10 பேர் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஃபோனை போட்டு சொல்லுங்க, உடனே எல்லாத்தையும் சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் அப்படி தான் வந்துச்சு நியூஸில். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய குறைகளை கொட்டலாம் அப்படின்னாங்க. காலாவதியான நம்பரை கொண்டாந்து வச்சுட்டு நம்மக்கிட்ட சீன் போட்டிருக்காங்க சார். சார் அந்த 3 எனக்கு உண்மையிலே இதை பண்ணணுன்ற ஆசை இல்லை. பட் ஆனால் அந்த இதில் ஆப்லலாம் நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா, பஸ்ஸில் ரெட் பஸ்ஸு அந்த இதெல்லாம் ஆப்பை பார்த்துருக்கோம் இல்லையா, அதில் கண்ணுக்கு முன்னாடியே அநியாயமாக கொண்டாந்து இதை நம்ம போயிட்டு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி புலனாய்வு புலன் விசாரணைலாம் நடத்த வேண்டியதில்லை. ஆப்பில் போயிட்டு அடித்தாலே வந்துடும். 10ஆம் தேதி Chennai to Trichy, Chennai to Madurai, Chennai to Kanyakumari, Chennai to Tirunelveli போட்டிங்கன்னா போதும். அது பஸ் ஆப்பா இல்லை ஃப்ளைட் ஆப்பான்னு நமக்கு தெரியாது. ரேட்டு பார்க்குறப்போ ஃப்ளைட் ஆப்பாக இருக்கும், பட் ஆக்சுவலி அது பஸ் ஆப்பு தான். அதை கம்ப்ளைண்ட்டாக சொல்லணும் அப்படின்னு நினச்சி தான் போனது. ஆனால் அவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்றதை பாருங்கள். நான் ட்ரை பண்ணேன், வேலையெல்லாம் விட்டு விட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த வேலையே பார்த்தேன். ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணேன். நீங்கள் இதை எடுக்காமல் இருக்கிற ஒரு நம்பரை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி நம்ம தலையில் கட்டி விட்டுருக்காங்க. இதுதான் உங்கள் டக்கா சார்.
கிணத்த காணுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போனால் அங்கே போலீஸ் ஸ்டேஷனே காணுன்ற கதையாகி போச்சு. ஆக்சுவலி நான் எதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன்னா, இந்த மாதிரி ஃபோனை போட்டு அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, இந்த ஆப்பில் எல்லாம் இவ்வளோ ஓப்பனாக விற்கிறாங்களே சார், இதையெல்லாம் நீங்கள் ஏன் கம்ப்ளைண்ட்டாக எடுத்து தானாக முன் வந்து ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்காகத்தான் ஃபோனை போட்டது. ஆனால் எடுத்தாதால நீ இதையெல்லாம் பேசுவ, எடுக்கலைன்னா என்னடா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி 3 நம்பர் கொடுத்தாயே சார். 3 நம்பரில் முதல்ல அந்த டோல் ஃப்ரீ நம்பரு கால் போச்சு, எடுக்கலை. ரெண்டாவது நம்பருக்கு ஒரு நம்பருக்கு அடித்து அதுலேயும் கால் போச்சு, எடுக்கலை. மூணாவது நம்பரு இந்த மாதிரியெல்லாம் காலையெல்லாம் எங்களுக்கு எடுக்க வேணாம்னு சொல்லி உத்தரவுன்ற மாதிரி இந்த நம்பரு இந்த கால்களை எடுப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக உள்ளேருந்து அடித்து விட்டாங்க. எந்த நம்பிக்கையில் நீங்கள் இந்த நம்பரை கொடுத்து கம்ப்ளைண்ட்டு பண்ணுங்கன்னு சொன்னீங்க? ஒருவேளை எவன் கம்ப்ளைண்ட்டு பண்ணுறானோ அவன் நம்பரெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிளாக்கில் போடுறதுக்கா? எவ்வளோ பேர் இதை நம்பி கால் பண்ணியிருப்பாங்க. அதான் எதுக்கு அப்புறம் சொல்கிறிய, நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த வார்த்தையில் விட்டுட்டு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டம்னா சொல்லுங்கள், நாங்கள் உடனே கிளப்பிக்கிட்டு வந்துடுறோம்னு சொல்லி ஒரு நம்பரை கொடுக்குறீங்க. அந்த நம்பரை கொடுத்து இன்றைக்கி தேதி 8 ஆச்சு, 9, 10, இன்னும் 2 நாளில் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எவன் உங்கள்கிட்ட கால் பண்ணி எவன் உங்களுக்கு பிரச்சனை பண்ண போகிறான்? உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணி என்னத்தை தான் ஆக போகுது? அப்புறம் யாரை ஏமாத்து, எங்களை இவ்வளோ ஓப்பனாக ஏமாத்துற. அதான் அவங்க பண்ணுறது கூட பரவாயில்ல சார், அவங்க பண்ணுறது கொள்ளை, நீங்கள் பண்ணுறது துரோகம். ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது சார். எங்களை நம்பி, உங்களை நம்பி நான் உண்மையிலே இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. யாராச்சும் ஒருத்தவங்க எடுப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது சரி சார் என்ன ஏது ஒரு டீட்டெயிலை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சார், நாங்கள் இதை ஃபார்வேர்டு பண்ணுறோம் சார், எதையாச்சும் ஒன்று சொல்லி அந்த நேரத்தில் ஃபோனை வச்சுட்டாங்கன்னா பிரச்சனை சரியாகுதோ இல்லையோ, என் பிரச்சனையை கேட்குறதுக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உள்ளே இருந்திருக்கு. ஆனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் எவன் கால் பண்ண போகிறான்னு நினச்சிட்டீங்களா என்ன? எவனாச்சும் ஒருத்தர் 2 பேர் மனசு ரொம்ப நொந்து போகிற, உங்களுக்கு கால் பண்ணி ஃபோன் போகிறதுக்கு நீங்கள் என்ன கேர்ள் ஃப்ரெண்டா சார்? யோசிச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட சும்மா கடலை போகிறதுக்காக கால் பண்ணுவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக தானே கால் பண்ணுவாங்க. அட்டன் பண்ண முடியாதவங்க எதுக்கு? நான் 9:45க்கு ஃபோனு போட்டேன். சரி 10 மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ் திறப்பா போல், கஸ்டமர் கேர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 10:15லேருந்து ட்ரை பண்ணுறேன். 10:15லேருந்து 11 மணி வரையும் தொடர்ந்து ட்ரை பண்ணுறேன். இதை நான் உங்களுக்கு இப்போ எடுத்து போட்டிருக்குது. கடைசியில் காண்டாயி தான் இந்த விஷயத்தை எடுத்து போட்டேன். ஏன்னா நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கொட்டலான்னு சொல்லிட்டு வந்தேன். கொட்டலான்னு சொல்லிட்டு வந்தப்போ மறுபடியும் அந்த பொட்டலத்தை கையில் கொட்ட விடாமல் திரும்ப வீட்டுக்கே குப்பையை கொண்டு போனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் ஒரு நிலைமையாச்சு. என்னைய மாதிரி எவ்வளோ பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளோ பேர் வயிற்றுச்சலோடு உட்காந்துருப்பாங்க. இப்போ சொல்கிறேன், நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க முடியலைன்னா சொல்லிடுங்க, நாங்கள் எடுக்க மாட்டோம்னு ஓப்பனாக சொல்லிடுங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் நாங்கள் இந்த மாதிரிலாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம், யாரும் வருத்தப்பட வேண்டாம், உங்களுக்கெல்லாம் வந்து உங்களுடைய அனைத்து அந்த கிரிவின்சன்ஸும் நாங்கள் வந்து சரி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஏன் தேவையில்லாமல் ஒரு ஃபேக் ஹோப்பை கொடுக்குறீங்க?
It's a fake promise sir. Hope கூட கிடையாது, it's a fake promise. கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சரி பண்ணுற இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி கடைசியில் பண்ணால் எந்த ஒரு விஷயமும் ஒரு சின்ன ஆக்ஷன் கூட அதுக்கப்புறம் மூவ் ஆகாமல் அப்படியே தான் நாங்கள் கடந்து போனோம்னா அப்புறம் எதுக்கு அது? எவ்வளோ தூரம் தெரியுமா கால் பண்ணி சார், கால் பண்ணி கஸ்டமர் கேர் வெயிட்டிங்கில் போடுவாங்க. ஆனால் காலே போகாமல் கஸ்டமரை வெயிட்டிங்கில் போட்டது நீங்கள் பண்ண சாதனை தான். நல்லா இருக்குது சார் உங்கள் டீலிங்கு, உண்மையில ரொம்ப.